நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பிறந்த நாளையொட்டி 1967இல் கவிஞர் kannadhasan எழுதிய வரிகள் அது. அழுகையில் படம் பார்ப்போரை அளவைக்கும் நடிகவேந்தே, விழுமிய பொருட்களை எல்லாம் விழிகளில் காட்டும் மன்னா, எழுகடல் புவியில் நீயே எட்டாவதாக வந்து எழும் கடலாய் நின்றாய், இனியனே வாழ்த்துகின்றேன். தொழுகையில் தொடங்கி அந்த தொடர்ச்சியான ரசத்தில் ஒன்றாம் அழுகையை பற்றி பாட அழைத்தனர் என்னை. நான் நன்றாய் அழுதவன் ஆதலாலே அனுபவம் அதிகம். இங்கு அழுகையை பற்றி பாடும் அருகதை எனக்கே உண்டு. பிறப்பிலும் அழுதேன், வந்து பிறந்த பின் அழுதேன், வாழ்க்கை சிறப்பிலும் அழுதேன், ஒன்றி சேர்ந்தவர் சிலரால் சுற்று மறைப்பிலும் அழுதேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன். சீசரை பெற்றதாயும் சிறப்புற பெற்றால், இன்று நாசரை பெற்றதாயும் நலம்பெற பெற்றால், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கே பெற்றால், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள். வானம் அழுவது மழையெனும் போது, வையம் அழுவது பனியெனும் போது, காணம் அழுவது கலையெனும் போது, கவிஞன் அழுவது கவிதையாகாதா, கவிஞன் அழுவது கவிதையாகாதா? பழகிய காதல் எண்ணி படுக்கையில் அழுவதிலும் சுகம் உண்டு என்கிறார் kannadhasan. தொழுவது சுகமா, வண்ணத் தோகையின் கனிந்த மார்பில் விழுவது சுகமா, வண்ணத் தோகையின் கனிந்த மார்பில் விழுவது சுகமா, உண்ணும் விருந்துதான் சுகமா, இல்லை பழகிய காதல் எண்ணி பள்ளியில் தனியே சாய்ந்து அழுவதில் சுகம் என்பேன் யான். அறிந்தவர் அறிவாராக, அறிந்தவர் அறிவாராக. இதுக்கு பிறகு வரப்போற கவிதை நான் எழுதுனது எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்க. என் புகழிசை எங்கும் முழங்கி பார் முழுக்க பரவி தீர்த்து வான்வரை சென்று சேர்ந்து புதியவர் செவியோரம் தங்கிய போது ஏன் என அவர் கேட்டுவிட்டால் யான் செய்த செய்கை சாட்சி. வாடி வாடி நின்ற போதும் நாடி தளர்ந்து விட்ட போதும் ஓடி ஓடி உழைத்திருப்பேன், ஓயாது கனவை சுமந்திருப்பேன். நான் எட்டி பிடித்த வெற்றியின் பின் கொட்டி கிடக்குது 1000 தோல்விகள். உலக பிரயாணம் ஒன்று உண்டு, அதில் என் செய்கையின் அதிர்வலை நீண்டிருக்கும். வருங்கால பயணிகள் தெரிந்து கொள்ள என் வாக்கியம் ஆங்காங்கே பதிந்திருக்கும். என் புகழேந்திய காற்று வெளி பூஜ்ய நிறையையும் நிரப்பியிருக்கும். இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்று 200 யுகங்கள் சொல்லியிருக்கும். இது ஆகப்பெரிய ஆணவம் என்றால் அதிகப்படுத்து தவறே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னோட வளர்ச்சிக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நன்றி.